அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு சிம்ம ராசி கண்டக சனி முடியும் காலம். சிம்ம ராசிக்கு கடந்த 2 வருடங்களாக கண்டக சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கண்டக சனி காலம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, அடுத்து என்ன செய்ய போகிறது, எப்பொழுது முடிய போகிறது என்பதை உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். கண்டக சனி சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி அமரும் போது அது கண்டக சனி என்று சொல்லுவார்கள். 7ஆம் இடம் என்பது மனைவி, ஆணாக இருந்தால் மனைவியை குறிக்கும் இடம், பெண்ணாக ஜாதகர் பெண்ணாக இருந்தால், சிம்மராசிக்காரர் பெண்ணாக இருந்தால் கணவரை குறிக்கும் இடம். எனவே கணவனோ மனைவியை குறிக்கும் இடம் இந்த ராசிக்காரருக்கு கணவனோ மனைவியை குறிக்கும் இடம் இந்த 7ஆம் இடம். அதற்கு அந்த 7ஆம் இடத்தில் கணவனும் மனைவியை குறிக்கின்றது என்றால், அப்போ சனி அந்த 7ஆம் இடத்தில் போய் உள்ளே நுழைந்துள்ளார். கும்பராசியில் நுழைந்து 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் சிம்ம ராசிக்கு. அப்போ என்ன செய்யும் என்றால், மனைவி மூலியமாக அல்லது கணவர் மூலியமாக, ஜாதகர் சிம்ம ராசிக்காரர் பெண்ணாக இருந்தால் கணவர் மூலியமாகவும், சிம்ம ராசிக்காரர் பெண்ணாக இருந்தால் கணவர், ஆணாக இருந்தால் மனைவி மூலியமாக பிரச்சனைகள் அவருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். கண்டக சனி காலத்தில் மனைவியால் கணவரால் அவருக்கு மன அழுத்தம், பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வகையில் மனைவியை நினைத்து கொண்டோ இல்லை கணவனை நினைத்து கொண்டோ மனைவி, இது மாதிரி அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கும். அடுத்து இந்த வீட்டிற்கு வேறு யாரால் பிரச்சனை ஏற்படும் என்றால் நண்பர்களையும் இந்த 7ஆம் இடம்தான் குறிக்கிறது. அப்ப நண்பர்கள் மூலியமாகவும் பிரச்சனை இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் கடந்த 2 ஆண்டு காலமாக. அடுத்து கூட்டாளிகள் என்று சொல்லக்கூடிய இடமும் இந்த 7ஆம் இடம். கூட்டாளிகள் கூட்டு சேர்ந்து தொழில் செய்யறது, கூட்டு சேர்ந்து ஏதாவது ஒரு சில நடவடிக்கை செய்யறது. அப்போ கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். நண்பர்கள், மனைவி அல்லது கணவன், கூட்டாளிகள், இந்த விஷயத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வகையில் கவலைப்பட்டு கொண்டு அவர்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கிறது. இதுவே இந்த 7ஆம் இடத்தில் இருக்கும் சனிக்குவே பேரே கண்டக சனி என்று சொல்வார்கள். இந்த மூவரால் கண்டம் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இதில் குறிப்பாக 3 நட்சத்திரம் உள்ளது. அதில் 9 பாதம் இருக்கும்.
முதலில் மகம் நட்சத்திரக்காரர்கள் அந்த 2 ஆண்டுக்கு முன்பு தொடக்கத்தில் மகம் நட்சத்திரத்திற்கு அதிகமான மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த சனி கொடுத்து கொண்டிருந்தது. மகம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதுக்கடுத்து பூரம் நட்சத்திரம், அவரும் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இவர்களுக்கும் பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருந்தது. இந்த ராசிக்குள் சிம்ம ராசிக்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இதில் பிறந்தவர்கள் எல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்து உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த கண்டக சனி பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே இவர்களுக்கு இந்த கண்டக சனி முடிய போகும் காலம் வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, அடுத்த வருடம் ஏப்ரல் 1ஆம் தேதி சனி பெயர்ச்சி, திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி, உண்மையான சனி பெயர்ச்சி அன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெறுகிறது. அன்றுதான் இவர்களுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த சனி இந்த இடத்திற்கு நாங்கள் மீன ராசிக்குள் நுழைய போகிறார். அப்பொழுதுதான் இந்த கண்டக சனி விலகப் போகிறது. அதுவரையிலும் நண்பர்கள், மனைவி அல்லது கணவன், கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டே இருப்பார்கள் என்பதே உண்மை. ஏனென்றால் இந்த சனி தன்னுடைய சொந்த வீட்டில் கர்ண கொடூரமாக ராசியை நேரடியாக சிம்ம ராசியை பார்க்கிறது. ராசி என்றது மனதை குறிக்கிறது. அந்த ஒளி மனிதனுக்கு தேவையில்லாத அந்த சனியின் கிரகத்துடைய அந்த ஒளிகள் முழுவதும் சிம்ம ராசியில் உள்ள இந்த நட்சத்திரக்காரர்களை, இந்த பாதத்தில் உள்ளவர்களை பார்ப்பதால் அதனால் இவர்களுடைய மனம் எல்லாம் மன அழுத்தத்தில், இந்த மூன்று வகையில் நான் சொன்ன மாதிரி அந்த மூன்று விஷயங்களில் மன அழுத்தத்தில் அவர்கள் இருப்பார்கள். இதுவே கண்டக சனி என்று சொல்வார்கள். இந்த 2.5 வருஷம் இந்த கண்டக சனி காலம், இங்கு 2.5 வருஷம் இந்த சனி இருப்பார். ஒரு ஏப்ரல் 1ஆம் தேதி அவர் மீன ராசிக்குள் நகருகிறார். அப்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்க போகிறது ஏப்ரல் 1ஆம் தேதி. அது வேறு வகையான பிரச்சனைகளை தரப்போகிறது. அஷ்டம சனியும் பிரச்சனையை தரக்கூடிய காலம்தான், அது வேறு வகையாக தரப்போகிறது. அது என்னவென்று அடுத்த வீடியோவில் நான் அஷ்டம சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி எப்படி இருக்கும் என்று தெளிவாக விளக்கிறேன். எனவே கண்டக சனியில் உள்ள அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உங்களுக்கு கண்டக சனி மனைவியாலேயும் அல்லது கணவராலேயோ அல்லது நண்பர்களாலேயோ இல்லை கூட்டாளிகளாலோ உங்களுக்கு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டக சனி காலம் ஏப்ரல் 1ஆம் தேதியோடு முடிவதால் இந்த மூன்று விஷயங்களில் மனைவி, நண்பர்கள், கூட்டாளி, கணவன் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் விலகப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வேறு வகையான பிரச்சனைகள் அஷ்டம சனி காலம் உங்களுக்கு தொடங்கப் போகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக விளக்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.